ஒரு அப்பார்ட்மெண்ட்னு எப்படி வச்சுருக்கோம், அங்கே என்ன நடக்குதுங்கிறத முதல்ல பார்க்கணும். வீட்டுக்கு வெளியிலேயே வர மாட்டேங்கிறாங்களே. வீட்டுக்குள்ளே போயாச்சுன்னா வெளியே வந்தால் தானே என்ன நடக்குதுன்னு தெரியும் அவங்களுக்கு. நிறைய பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் இதில் மாட்டுறான், பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வராங்க, அவங்களுக்கு ஒரு பாதிப்புன்னு மாத்திரம் வெளியே வருது. இந்த அப்பார்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் வந்துட்டாலே இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து மேலும் போனால் ரொம்ப அசிங்கம். அந்த பண்ணுற இடத்த கரெக்டான அப்பார்ட்மெண்ட்டா, அங்கே எல்லாரும் கரெக்டாக இருக்காங்களா பாருங்க, இல்லையா தனியாக வாங்கிட்டு போயிடு, பிரச்சனையே இல்லை. எல்லா இடமும் வருது. இப்போ இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் இந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதுக்கு முன்னால் எத்தனை எத்தனை தப்பு நடந்திருக்குன்னு தெரியலையே, எத்தனை பேர் வெளியே சொல்லாமல் இருந்திருக்காங்கன்னு தெரியலையே. மொபைல் அவசியம் இல்லைன்னு மறுக்கலை. ஒரு தகவல் சொல்கிறதுக்கோ ஸ்கூல்லேருந்து வரணும் போகணும் அப்படின்னு பேச வேணாம்னு சொல்லலை. அவனுக்கு கொண்டு போய் 40,000 டச் மொபைல் வாங்கி கையில் கொடுத்துட்றேன். அப்புறம் பழையான படம் பார்க்காம என்ன படம் பார்ப்பான்? எக்ஸ்ட்ரா இதை மாதிரி ஏதாவது தப்பு பண்ணிட்டானா காட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காட்டி கொடுக்கணும். அங்கே வேலை செய்கிற செக்யூரிட்டிலேருந்து வீட்டில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். இந்த அம்மா போல்ட்டாக வருது. சில பேர் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், சினிமா நடிகர்கள்லாம் பிரசித்தி பார்த்துட்டு சொல்லாமல் இருக்காங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நன்றாக இருக்கிறேன்.
ஆமாம், இப்போ சமீப நாட்களாக வந்து இந்த பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட், கேட்டட் கம்யூனிட்டி, வில்லாஸ் இந்த மாதிரியான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பாலியல் தொல்லைகள் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்ட்டு யாரோ ஒரு சாதாரண நபர் சொல்லியிருந்தா பரவாயில்ல, இயக்குனர் ராஜ்முருகன் அவரோட மனைவி, அவங்களும் ஒரு பிரபலமானவங்க தான்.
ஆமாங்க.
அவங்க ஒரு பரபரப்பாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க ஐயா. அது நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை, இது வந்து இன்று நேற்று நடக்கலை, ஏற்கனவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
நிறைய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இதே தவறு தான் நடக்குது. ஆனால் இது வந்து பிரபலமாக வந்து இது வந்து வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
ரொம்ப பிரபலமாக உள்ளவங்க தான் இதை வந்து இப்போ பப்ளிசிட்டி பண்ணும்போது தான் வெளியே வருது மேட்ரு. நம்ம இது வந்து இந்த வைரஸ் வந்து மக்களுக்கு இருக்கணும் முதல்ல. அதாவது இப்போ நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்னு எப்படி வச்சுருக்கோம், அங்கே என்ன நடக்குதுங்கிறத முதல்ல பார்க்கணும். வீட்டுக்கு வெளியிலேயே வர மாட்டேங்கிறாங்களே. வீட்டுக்குள்ளே போயாச்சுன்னா வெளியே வந்தால் தானே என்ன நடக்குதுன்னு தெரியும் அவங்களுக்கு. சிசிடிவி கேமரா இருக்குது, இல்லைன்னு மறுக்கலை, அதை நீ பாருங்கள். ரெண்டாவது, இதை மாதிரி தவறு ஒரு இடத்துல நடக்குங்கும் போது நம்ம அடுத்த தடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும். இதை இப்படியே விட்டுட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா நாளுக்கு நாள் பெருகிட்டு தான் போயிட்டு இருக்கு. இதை வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். அதாவது மந்த்லி ஒரு ட்ரிப்பாவது இவங்க வந்து அதை மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. அது இப்போ சாதாரண ஒரு தெரு இருக்குன்னா கூட தெருவில் இருக்கிறவங்க கூட ஒரு 10 பேர் ஒரு பிரச்சனைனா கூட வெளியே வந்துடுது. இப்போ இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நடக்கிற தவறு வெளியே வர மாட்டேங்குது. ஏன்னா அவங்களுக்கும் தெரியல. இதை வந்து அவங்க வந்து ஒரு மந்த்லி ஒரு அசோசியேஷன் மாதிரி போட்டு முதல்ல ஒற்றுமையாக இருந்து என்ன நடக்குது, ஏது நடக்குது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, நமக்கு என்ன தேவை அது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும். இன்றைக்கி டிவி பார்க்குறதுக்கு தான் டைம் ஒதுக்காங்களே தவிர ஒரு 10 பேர் கூடி நின்று பேசுறதுக்கு டைம் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி பேசியிருந்தால் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
அது அந்த மாதிரி இப்போ அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்.
ம்
இது வந்து நிறைய பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் இதில் மாட்டுறான். பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வராங்க, அவங்களுக்கு ஒரு பாதிப்புன்னு மாத்திரம் வெளியே வருது. அதே சாதாரணமாக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறான்னா அவனுக்கு ஒரு பாதிப்புன்னு வெளியே வர மாட்டேங்குது. ரெண்டாவது, இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே இருக்கிற அசோசியேஷனே சரியில்லை. நான் பார்த்த அளவில் சரியில்லை.
ம்
அங்கேயே காம்படிஷன், நீ பெரியவனா நான் பெரியவனா, அதாவது இந்த ரேட்டிங் ஏற்றுற மாதிரி வாடகை எப்படி ஏற்றுறது, மெயின்டெனன்ஸுக்கு பண்ணுறது கிடையாது. வாடகை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு பார்க்குறாங்க. யாரை பிளாக் பண்ணி பண்ணால் சம்பாதிக்கலாம். அது மாதிரி இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியுது அவங்களுக்கு. அசோசியேஷன் தலைவருக்கெல்லாம் தெரியாமலாம் கிடையாது, எல்லாமே தெரியுது. தெரிஞ்சு எவன் பண்ணுறானோ அவன்கிட்ட காசு வாங்கிக்கிறான். பிளாக் அவனுக்கு என்ன தேவையோ அதை பயன்படுத்திக்கிறாங்க. இன்றைக்கி அதுதான் போயிட்டுருக்கு. தயவு செய்து இது வந்து சாதாரண இருக்கிற குடும்பத்தில் கூட ஒரு இது கிடையாது. இந்த அப்பார்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் வந்துட்டாலே இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து மேலும் போனால் ரொம்ப அசிங்கம், ரொம்ப அசிங்கம். அதாவது ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நீங்கள் போய் வாங்கிக்கிறீங்க. 1.5 கோடி ரூபா 2 கோடி ரூபா ஒரு வீட்டை வாங்கிட்டு, அது தனி வீடாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. 1.5 கோடி ரூபா 2 கோடி ரூபா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வாங்கிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களே தண்டனை கொடுக்கணும். மக்களே அவேர்னஸ் இல்லைன்னா வேஸ்ட். இது வந்து திருப்பியும் இது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி மீட்டிங் போட்டு கரெக்டான ஆளை தேர்ந்தெடுத்தால், தலைவர் தேர்ந்தெடுத்தால் தாங்க தொண்டன் கரெக்டாக வருவான். அங்கே தலைவரே சரியில்லாத போது அவனே திருட்டு பேலாக இருக்கும்போது தொண்டன் எப்படி ஒழுங்காக இருப்பான்? அதனால் இதை அந்த ஒரு இடத்துக்கு வாங்க போகிறோம் அப்படின்னு போகிறீங்க, அப்போது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. அந்த பண்ணுற இடத்த கரெக்டான அப்பார்ட்மெண்ட்டா, அங்கே எல்லோரும் கரெக்டாக இருக்காங்களா பாருங்கள். இல்லையா தனியாக வாங்கிட்டு போயிடு, பிரச்சனையே இல்லை. அதை இது கூட்டோடு கூட சேர்ந்து கெட்ட பேர் வாங்குறதுக்கு தனியாக தனி வீடு வாங்கிட்டு போ. இல்லை இதை மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு குரூப்பாக 300 பேர் 400 பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். இது மேலும் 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 பரவிக்கிட்டே போகுது. சின்ன நெருப்பாக இருந்தது, இப்போ பற்றிட்டு எரியுது, எல்லா இடமும் வருது. இப்போ இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் இந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதுக்கு முன்னால் எத்தனை தப்பு நடந்திருக்குன்னு தெரியலையே, எத்தனை பேர் வெளியே சொல்லாமல் இருந்திருக்காங்கன்னு தெரியலையே. அப்போ ஊசி விட்டாதாங்க நூல் போகும். இவங்களை வந்து இந்த மாதிரி விஷயத்தை வெளியில் இதை மாதிரி போல்ட்டாக வெளியே சொல்லணும். இந்த மாதிரி நடக்குது வெளியில் சொல்லுங்கள், காவல்துறையிட்ட போய் தெரிவிங்க. இதை வந்து இப்படியே விடாதீங்கன்னு தான் என்னுடைய சார்பாக வேண்டிக்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் மும்பைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரெட் லைட்னு ஒரு ஏரியா இருக்குது.
கண்டிப்பாக
கொல்கத்தான்னு பார்த்தீங்கன்னா சோனாகாச்சின்னு ஒரு ஏரியா இருக்குது.
கண்டிப்பாக
இதெல்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட விபச்சார விடுதிகள் இல்லையா?
கண்டிப்பாக
இப்போ நம்மள மாதிரியான சில மாநிலங்களில் வந்து இந்த மாதிரி விபச்சார விடுதிகள் அங்கீகரிக்கப்படாத விபச்சாரிகள் விடுதிகள் இல்லாதனால தான் இந்த மாதிரி ரகசியமான தொழில்கள் நடக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக அது செப்பரேட் அரசாங்கம் வந்து அதுக்கு நம்ம இதில் வந்து ரெண்டாவது நம்மளுடைய கலாச்சாரம் இந்த மாதிரி இல்லையே.
ம் ம்
நம்ம கலாச்சாரத்தை வச்சு தானே நம்ம ஸ்டேட் ஓடுது.
ஃபஸ்ட்டு நமக்கு வெளிநாடு மாதிரி கிடையாது. நீங்கள் வெளியே இதை எடுத்துகிட்டு பாம்பே கல்கட்டா இருக்குது அப்படிங்கிறது வேறு. நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. அந்த கலாச்சாரம் வந்து சீர்கெட்டு போய், அதாவது கீழ்மட்ட லெவலில் போகல, மேல்மட்ட லெவலில் இருக்கிற இதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குது. அது வந்து அவங்களாம் பார்த்து திருந்தணும். அது மாதிரி தப்பு பண்ணுறவங்கள காட்டி கொடுக்கணும், உடந்தையாக இருக்கக்கூடாது. இந்த உடந்தையாக இருக்க போய் தான் சின்ன சின்னதாக போய் அது புற்று உசுலாக போய் பெரிய கேன்சர் வியாதியுமே வந்து நிற்கிது இன்றைக்கி. இதை வந்து ஆடம்பர சோக்கில் வீடு வாங்குறாங்க, ஆடம்பரத்துக்கு வாங்காதீங்க. நம்ம வாழறதுக்கு, நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம், போகிறோம். அதை நல்ல இடமா பார்த்து போடுங்களேன், தப்பு இல்லையே. எல்லாரும் ஒரே இடத்துக்கு இருக்கீங்கன்னா எல்லாரும் ஒத்துமையாக இருங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் ஒத்துமையாக இருந்தால் அடுத்தவன் எதுக்கு மூணாம் மனுஷன் இதுக்கு உள்ளே வரான், தப்பு பண்ண ஏன் விடுறீங்க? இது வந்து இது அதிகமாக லேடிஸை பாதிக்குது. ஜென்ஸை விட லேடிஸ் தான் ஜாஸ்தி. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த அளவில் லேடிஸ் தான் நிறைய பேர் இது வராங்க. ரெண்டாவது, புகார் கொடுக்கறதுக்கு லேடிஸ் முன்னுக்கு வரணும். எது நடந்தாலும் உங்களுக்கு அரசாங்கம் காப்பாற்றுங்கிற நம்பிக்கை இருக்கணும், காவல்துறை இருக்கிறதுன்னு நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் தாராளமாக இல்லை மகளிர் ஆணையம் இருக்குது, மக்களுக்கு நிறைய சலுகை இருக்குங்க. அரசாங்கத்து மூலமாக நம்மால் பயன்படுத்திக்க மாட்டேங்கிறான். அந்த மாதிரி மகளிர் ஆணையத்திற்கு நீ கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஒரு தடவை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்திருக்கு, நீ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்னா வரிசையாக சரியாக போயிடும், எல்லா இடமும் சரியாக போயிடும். அதாவது ஆடம்பர சோக்குக்கு போகாமல் ஒரு நம்ம போனோமா வந்தோமான்னு இருக்காதீங்க. என்ன நடக்குது அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது முதல்ல பாருங்கள். எப்படி சிங்கிள் வீடாக இருந்தால் நம்ம எப்படி இருக்கோம், பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் பார்த்து பேசலையா? முதல்ல இவன் யாருமே பேசுறது கிடையாது. வராங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் லிஃப்ட்டில் போகிறாங்க, நேராக வீட்டுக்குள்ளே போகிறாங்க, வெளியே வராங்க, காரில் வராங்க, போகிறாங்க. வெளியில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். வேணும். ஒரு செக்யூரிட்டி கூட விசாரித்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்காப்பா, உள்ளே ஏதாவது சம்பவம் நடந்துச்சான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க நேரம் இல்லை. இவங்க காரில் ஏசியை போட்டு கண்ணாடி ஏற்றி தான் வீட்டிலேருந்து கிளம்புனா நேராக வெளியே போகிறாங்க, திருப்பி உள்ளே ரொம்ப கண்ணாடி ஏற்றி உள்ளே வந்துடுறான். நீ முதல்ல வரும்போது செக்யூரிட்டி கேளு, அவங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ன தப்பு நடக்குது ஏது நடக்குது, அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே இருக்காது. நீங்கள் கேளுங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இங்கே ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கான்னு யாராவது கேட்குறீங்களா? கிடையாது. அவன் வந்தானா போனானான்னு போயிட்டு இருக்கானே தவிர ராத்திரி ஏச்சா 12 மணிக்கு வரான், 1 மணிக்கு வரான், போகிறான், முடிஞ்சு போச்சு. அடுத்தவங்கள்ட்ட எய்த்து வீடு, பக்கத்து வீடு, இல்லை வெளியில் வேலை செய்கிறாங்களே ஸ்டாஃப், அவங்கள்ட்ட நீ கேளு, இங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குதா கேளு, அவங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேளு. அப்போ அவங்க தேவை ரொம்ப சொல்லிடுவாங்க க்ளீனாக, சார் இந்த இடத்துல இந்த வீட்டில் இந்த தப்பு நடக்குது, இந்த வீட்டில் தப்பு நடக்குதுன்னு. அங்கே இருக்கிற வேலைக்காரங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. அவங்களும் அவங்க பார்க்குறாங்க, நமக்கு என்னங்க செலவுக்கு ஏதாவது தராங்களா, பார்த்துட்டாங்க, தப்பு செய்கிறத பார்த்துட்டாங்க, செலவுக்கு ஏதாவது தராங்களா, அவங்க என்ன பண்ண முடியும்? மாத சம்பளத்துக்கு வேலைக்கு அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு வரவங்க சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா இதை மாதிரி ஏதாவது தப்பு பண்ணிட்டானா காட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காட்டி கொடுக்கணும்.
அங்கே வேலை செய்கிற செக்யூரிட்டிலேருந்து வீட்டில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். வேலை செஞ்சவங்கள்ட்ட கேட்டாலே எல்லா மேட்டரும் புட்டு புட்டு வெளியே வந்துடும். அவங்களும் இன்க்ளூடிங் தான். இதுக்கு மெயின் காரணமே அவங்க வெளியே சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், இந்த தப்பை முதல்ல தடுத்துருக்கலாம். சொல்கிறது கிடையாது. ஐயோ நம்ம எதுக்கு அசோசியேஷனில் போய் சொல்லுவானே, நம்ம இருக்கிற வேலையும் போயிருமா அவனால் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. தயவுசெய்து அப்படி வேலை பயந்து வேலை செய்ய வேண்டாம். ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு 300 பேரில் ஒரு ஆள் தப்பு பண்ணுறான் அப்படின்னா கடைசியில் அந்த 290 வீடும் கை வைப்பான். அதுக்கு முதல்ல வந்து ஒரு ஆளை தூக்கிட்டார். அதுக்கான நீங்கள் வேலையை செய்கிறவங்க தயவு செய்து யாருக்கும் உடந்தையாக இருக்காதுங்க. தப்பு செஞ்சால் உங்கள் நிர்வாகத்துக்கு போய் சொல்லணும். அந்த நிர்வாகம் இப்போ தான் நிர்வாகத்துக்கு தெரியும். சில நிர்வாகமே தப்பு நடக்குது. அப்போ யார்கிட்ட போகிறது? காவல்துறையிட்ட தான் போகணும், அரசுகிட்ட தான் போகணும். அதனால் இது வந்து மேலும் மேலும் தடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி உண்டுன்னா, வேலை செய்கிறவங்கள்ட்ட தயவு செய்து நீங்கள் போய் விசாரிங்க. வீட்டில் வரவங்க, வீட்டில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு விசாரிங்க, இந்த அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, யாராவது தப்பு பண்ணுறவங்க இருக்காங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கலாம். எல்லாம் நடந்த பிறகு அப்போ இப்போ அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பெண்ணை விட்டுட்டு போக முடியல. ஒரு வாரம் 10 நாள் வெளியூர் போகணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறான்னா யோசனை பண்ண வேண்டியிருக்கு. இது ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எப்படி சொல்கிறது, சீரழிஞ்சு போச்சு. நம்ம தமிழகம் சீரழிஞ்சு போச்சு. இந்த விஷயத்தில் எடுத்துட்டேன்னே நானும் பார்த்துட்டேன். இதுக்கு முன்னாலலாம் கிடையாது. இப்போ ரொம்ப இதை மாதிரி இப்போ நடக்காமல் இருக்கிறதுக்கு நிர்வாகம் அந்த இருக்கிறவங்க எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் தான் இதுக்கு ஒரு வழி கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ராஜுமுருகன், பிரபல இயக்குனர் ராஜுமுருகன் அவரோட மனைவி வந்து என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க சார்?
இல்லை, அவங்க இப்போ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
அவங்க பண்ண பிறகு தான் வெளியே தெரிஞ்சிருக்கு.
ம்
அவங்களும் இப்போ நிறைய இடத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க, ஸ்டேஷனில் அக்செப்ட் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் கமிஷனர் அந்த மாதிரி மேல இதுக்கு போன பிறகு தான் விஷயமே வெளியே வந்திருக்குது. இதை மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டான்னு தெரியலையே. சில பேர் சொல்லிக்க மனசு சங்கடமாக இருக்குமே, தான் பேர் பேருமே, தன்னுடைய அடுத்த ஃப்யூச்சர் பாதிக்குமேன்னு எத்தனை பேர் பயந்துருக்காங்க. அது மாதிரி பயப்படாங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த அம்மாவுக்கு எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து ஃபைல் பண்ணாங்களோ, நடவடிக்கை எடுத்தாங்களோ, அதே மாதிரி ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லேயும் போல்ட்டாக வாங்க. பெண்கள் நீங்கள் வந்தால் தான் இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும்.
இல்லை, அவங்க வந்து சென்னை அடுத்து இருக்கிற அந்த ஐயப்பந்தாங்கல்ல ஒரு பெரிய பிரபலமான அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. அங்கே 2000க்கு அதிகமான குடியிருப்பு ரெசிடென்சியல் இல்லை இருக்குது.
கண்டிப்பாக. ம்.
அதில் பார்த்தீங்கன்னா முக்காவாசி வந்து நடிகர் நடிகைகள் பிரபலமான தொழிலதிபர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அந்த அப்பார்ட்மெண்ட்டை தான் இவங்க ராஜமுருகனோட மனைவி வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னன்னா அளவுக்கு அதிகமான பாலியல் தொல்லை நடக்கிறது, பாலியல்.
ஆதாரம் இருக்கிறது தானே அவங்க பேசுகிறாங்க. அவங்களோட ஆதாரம் இருக்கு,
இப்போ நீங்கள் சாதாரண ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா சரௌண்டிங் இருக்கும், அது கேட்லேயே மென்ஷன் பண்ணிப்பாங்க, ஓகேவா?
கண்டிப்பாக இருக்கும்,
பட் அது அவ்வளோ பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், பிரபலமான ஆட்கள் அங்கே தங்கி இருக்கும்போது கண்டிப்பாக அங்கே சிசிடிவி இருக்குல்ல.
கண்டிப்பாக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும்.
அப்போ அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு ஆ
இல்லை அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும். ஏங்கிற கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும்.
ம்
இப்போ அது ஏங்கி இருக்கா ஏங்கலையான்னு தெரியலையே.
ஆ இல்லை, அது விசாரணையில் தெரிய வரும். இப்போ அவங்க சொல்ற குற்றச்சாட்டுல உண்மை இருக்கும் பட்சத்தில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜே ஒரு போதுமான ஆதாரம் தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ.
அல்ல, அதுதானே உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம்.
அந்த இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நம்பிக்கை இருக்குது. அது இல்லாட்டாலும் சாட்சிகள் இருப்பாங்கல்ல, கண்ணால் பார்த்து யாரும் பொய் சொல்ல முடியாத.
ம். இல்லை, நீங்கள் அந்த வாட்ச்மேன் செக்யூரிட்டி ஒரு 4 செக்யூரிட்டி இருக்குது. பிரபலமான வில்லாஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 அடுக்கு செக்யூரிட்டி வச்சிருப்பாங்க. 4 கேட் இருக்கும், 4 அடுக்கு செக்யூரிட்டி வச்சிருப்பாங்க இல்லையா? நீங்கள் எந்த சைடு போனாலுமே யார் போகிறாங்க யார் வராங்க எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக பார்க்க முடியும். கண்டிப்பாக
ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும், வெளில வரணும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்க நம்பர் முதற்கொண்டு எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த இவங்களோட மனைவி இவ்வளோ ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கும்போது அதற்கான எல்லா ஆதாரங்களுமே அந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றியே இருக்குமே.
கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்றம் இல்லையே.
ஆ.
விஷயம் இல்லாமல் அவங்க பண்ணலையே.
ம்.
போல்ட்டாக தில்லா பேசுகிறாங்க, தில்லா எடுத்திருக்காங்க. ரெண்டாவது ரெக்கார்ட்ஸ்லாம் பக்கா வச்சுருக்காங்களே, ரெக்கார்ட்ஸ் எல்லாமே பக்கா வச்சுருக்காங்க, ஆதாரம் வச்சுருக்காங்க.
ம்.
இது மாதிரி எல்லாரும் இறங்கி வரணும்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி இதை மாதிரி ஒரு லேடி இப்போ கொடுத்தாங்களா, அதே மாதிரி எல்லாரும் வாங்க. இன்னும் அந்த அப்பார்ட்மெண்ட் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியலையே.
ம்.
ப்ரஸ்டீஜ் ப்ராப்ளத்துக்கு வேண்டி வெளியே வராமல் இந்த அம்மா போல்ட்டாக வருது. சில பேர் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், சினிமா நடிகர்கள்லாம் ப்ரெஸ்டீஜ் பார்த்துட்டு சொல்லாமல் இருக்காங்களே. அப்போ மேலுமே அது சீக்கு தானே. திருப்பி அந்த அப்பார்ட்மெண்ட் இன்னும் திருப்பி வரக்கூடாத வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா இந்த அம்மா எடுத்தது சரியான இது. இது இந்த மாதிரி எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் இதை மாதிரி நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தொடர்ச்சியாக பாலியல் குற்றச்சாட்டு நடக்கும்போது என் வீட்லேயும் பசங்க இருக்கிறாங்க, அவங்க கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்கா நான் வந்து குடியிருப்பு சங்க நிர்வாகிகள்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன், அவங்க இதை பற்றி கண்டுக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு என்ன ஒரு டவுட் வரும்னா, இவங்களுக்கு அதில் உடந்தையா இருப்பாங்களா, இவங்களுக்கும் பெண்களை சப்ளை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வரும்ல, இயல்பு தானே.
அதுதான் நான் சொல்ல வரேன். முதல்ல உடந்து கண்டிப்பாக அதுக்கு உண்டானதுக்கு அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்கல்ல, கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுவாங்க.
ம்.
அதில் வந்து மாற்றம் இல்லை. இதை தப்பு செய்தால் யாராலும் தண்டனை உண்டுங்க, தண்டனை கொடுத்தே ஆகணும்.
ம். ம்.
இது வந்து இப்போ நம்ம பேசுகிறோம், இது வந்து இந்த பேசுகிறத பார்த்தாலே இன்னும் மக்களுக்கு அவேர்னஸ் வரும். இப்போ இதனால வரைக்கும் அவேர்னஸாக இல்லாதவங்களுக்கு இப்போ நம்ம பேசுகிற பேச்சு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
ம்.
தைரியமாக வரலாம், நம்ம பேசுவோம், நம்ம இப்படியே விட்டால் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி சில பேர் தைரியமாக இருக்கிறவங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதுக்கு நம்ம வழி நடத்துகிறோம். இப்போது
இல்லை, முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விபச்சாரம், பாலியல் தொழில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே ஊருக்கு ஒதுக்கு போகிறோமா ஏதாவது ஒரு மறைவான இடத்துல நடக்கும் இல்லையா?
கிராமத்தில் தள்ளி தான் இருக்கும் கண்டிப்பாக.
ரொம்ப ரேராக தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கேள்விப்படுவோம்.
இப்போ அது ஒரு பிஸ்னஸாக வச்சுட்டாங்க.
இன்னைக்கு வந்து ஒரு குடிசை தொழில்.
இப்போ அது பிஸ்னஸாக வச்சுட்டாங்க, கார்பரேட் கம்பெனியாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறத நானும் இங்கே வரேன்.
ம்.
இதை வந்து ஒரு மெயில் ஐடியை போட்டு நீங்கள் அந்த மெயில் ஐடி அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருவாங்க.
ம்.
சாப்பாட்டில் தங்குற இடம் இல்லைன்னு எல்லாமே இப்போ அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதாவது முன்னால் டூரிஸ்ட் கூட்டி போவோம் இல்லையா, அது மாதிரி இப்போ இது ஒரு பிஸ்னஸாக இது வந்து சாதாரண இடத்துல நடந்தது. இப்போ ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னு வச்சுங்க, அங்கே ஒரு வீட்டை வாங்கிக்கிறான்.
இந்த இதை மாதிரி பிஸ்னஸ் யாரெல்லாம் வராங்களோ பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய சினிமா நடிகர்கள், அவங்களுக்கு வாடகைக்கு விட்றது ஒரு நாளைக்கு இவ்வளோன்ட்டு. வீட்டில் செஞ்சால் தப்பு, வெளியே போய் ஒரு இடத்துக்கு போனோம், ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா வெளியே தெரிஞ்சிடும். இது தெரியாதுல்ல. ஒரு வீட்டை வாங்கியிருக்கோம், நம்ம வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம், யார் வேணால் கூட்டிகிட்டு வரலாமே, யார் வேணால் தப்பு பண்ணலாமே. இப்போ அப்படி தான் ஓடிட்டு இருக்கு. இன்றைக்கி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் ஃபுல்லாக இதுதான் நடக்குது. வேறு ஒரு ஃபேமிலியாக போய் இருக்கணுங்கிறத யோசிக்க வேண்டியிருக்கு. மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி இப்போ பழகுறது நாளைக்கு அந்த அங்கே இருக்கிற பசங்க நாளைக்கு வாழ்க்கை என்ன ஆகுது? சின்ன வயசுலேயே விதை அந்த இந்த சின்ன வயசுலேயே விதையை ஊனுற மாதிரி மனசில் பட்டுருச்சுன்னு வைங்களேன், அவனுக்கு அந்த வயிறாய் அந்த வக்கர புத்தி தான் வரும் நாளைக்கு. இதை விடவே கூடாது. இது வந்து தானாக அவங்கவுங்க அப்பார்ட்மெண்ட்டில் நடந்துச்சுன்னா வெளியில் மக்களுக்கு வெளியே கொண்டாங்க, வெளியே காலை காமிச்சு தோலை உரி, அப்போ தான் இதுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும்.
ம். இல்லை, இந்த மாதிரியான இப்போ நீங்கள் ஆன்லைன் அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஆன்லைன் வரைக்குமே இன்னைக்கு விபச்சாரம் பெரிய அளவில் பெரிய வந்துட்டு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக அதான்.
நீங்கள் ஆன்லைன் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விபச்சாரத்துக்குன்னே தனியாக இயங்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக தனியாக இருக்குது இருக்குது இருக்குது.
எக்கச்சக்கமான காசை பிடுங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆன்லைன்
இல்லை, அதான் சொன்னேனே, அளவுக்கு மீறி வருமானம் வரும்போது அவன் என்ன பண்ணுவான்?
ம்
அளவுக்கு மீறி தகுதிக்கு மீறி காசு வருது, அதை வேற ஒரு நல்ல வழிக்கு பயன்படுத்தலாமே, பயன்படுத்தலையே, தவறான வழிக்கு தான் போகிறான்.
ம். இல்லை, இந்த மாதிரி ஆன்லைன் விபச்சாரிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதோட இதை அப்படி.
இது மட்டமான செயல்.
ம்
இந்த பொழப்புக்கு வேறு பொழப்பு பார்த்துட்டு போகலாமே.
ம்
நாட்டில் எவ்வளோ தொழில் விவசாயத்தை பற்றி இருக்குது, மிச்சம் எவ்வளோ பார்த்துட்டு போகலாமே. இது வந்து முதல்ல இப்போ ஆரம்பத்திலே இதை கிள்ளி எரிஞ்சிடணும்.
ம்
இல்லை இன்னும் பின்னால் போச்சுன்னா வெளிநாடு மாதிரி ஆகிடும் நம்ம நாடு. நம்ம தமிழ்நாடு வெளிநாடு மாதிரி ஆகிடும். ஏதோ எப்படி வேணால் போகலாம், எப்படி வேணால் இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்க நாட்டு கலாச்சாரம்.
ம்.
நமக்கு அப்படி இல்லை, நம்ம தாவண்டி தான் போட்டிருக்கோம்.
இல்லை, இந்த ஆன்லைன் விபச்சாரங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவு அதை பற்றி சொல்லுங்களேன். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் மேற்கொள்கிறாங்க, என்ன மாதிரி?
இல்லை எல்லாம் இது வந்து ஒரு மட்டமான எப்படி சொல்கிறது, எதுக்கெல்லாம்டா ஒரு எப்படி சொல்ல ஒரு கிரெடிட் கார்டு கம்மி இல்லை, ஒரு கிரெடிட் கார்டு வாங்குறீங்க, ஒரு டெபிட் கார்டு வாங்குறீங்க, அதுக்கு ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வரமாட்டான்.
நான்
இதுக்கு அதுக்கு இதுக்குன்னு அலையிறாங்க.
ம்
பெரிய ஸ்டார் ஹோட்டலில் போகிறீங்க, எங்கே தங்குறீங்களோ, பப்ளிக் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் போகிறான்.
ம்
யார் விஐபியாக இருக்காங்க அவங்கள பார்க்குறது, சார் இந்த மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து இது ஒரு மட்டமான கலாச்சாரமாகிடுச்சு. இந்த மொபைல் வந்து கொடுத்தோன்னே இப்போ நம்மளே யார்ட்டையும் நம்பி மொபைல் நம்பர் கொடுக்க முடியல. அவன் வரும்போது அவனே கேட்குறான், சார் உங்களுக்கு வேணுமா, செல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா மொபைலை எதுக்கு யூஸ் பண்ண சொன்னால் எதுக்கு கடைசியில் யூஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி மொபைல் வந்து ஒரு அத்தியாவசியமான பொருளாக இருந்தது.
<laughs>
இன்றைக்கி அதை கொண்டு போய் எங்கே தரமற்ற இதை கண்டுபிடிக்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பான்.
ம்
இன்றைக்கி இந்த மொபைலில் ஒரு ஃபோன், ஒரு பேங்கில் கேஷ் ஒருத்தர் அனுப்புகிறோம், வருது மெசேஜ் வருது, ரைட்டு, ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்குன்னு வெளியூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பேசுகிறான்.
ம்
சாதாரணமாக தபால் இருந்ததை நம்ம டேரெக்டாக பேசுகிற லெவலுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். அந்த அளவுக்கு டெக்னாலஜி வரும்போது கடைசியாக அந்த டெக்னாலஜி தமிழ்நாட்டிங்க எதுக்கு யூஸ் பண்ணுறான் பாருங்கள்.
ம்.
ஆன்லைனில் எதுக்கு இல்லாமல் ஆன்லைனு
இல்லை, நிர்வாண வீடியோக்கள்லாம் பேசுகிறாங்க, பெண்களை வந்து ஆபாசமாக அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ.
இல்லை, அது தவிர அது வந்து மீடியாக்கள் நிறைய வருது. நானும் சோசியல் இதில் நான் பார்க்குறேன்.
ம்
அது வந்து நாளுக்கு நாள் பெருகிட்டு தான் போகுது, குறையில.
ம் ம்
இதுக்கு வந்து நம்மளே பார்த்து தான் நம்ம திருந்திக்க முடியும். எவ்வளோ டெக்னாலஜி மேலே போகுதோ, விஞ்ஞானம் மேலே போகுதோ உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஜாஸ்தி தான்.
ம்.
இன்றைக்கி அதான் சொன்னேனே, ஒரு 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 நம்பரை வச்சுக்கிட்டு ரேட் பேசுகிற அளவுக்கு வந்துடுச்சு. இந்த இதை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தரேன். இன்றைக்கி அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு.
ஆமாம், ஸ்பா, மசாஜ் சென்ட்ரு.
எல்லாமே எல்லாமே நீங்கள் காசு மாத்திரம் கையில் ஏடிஎம் கார்டு மாத்திரம் இருந்தால் போதும், எல்லாத்தையும் வாங்கலாம்.
ம் ம். இப்போ ஜிபேலே பண்ணுற அளவுக்கு ஸ்பெசிலிட்டி இருக்கு.
ஜிபே வந்துருச்சு. அதான் சொன்னேனே, எது நல்லதோ அதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும் பாருங்க.
ம் ம்
இப்போ எனக்கு ஒரு ரூபா அனுப்பணும், சரிப்பா பேங்க்கில் போட்டது தெரியாது, அதனால் நம்ம ஃபோனில் பார்த்துடுறோம், ரைட்டு ரூபா அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு தெரியுது. அது நல்லதுக்கும் பயன்படுது. அதே ஃபோனை நான் செல்ஃபோனை வேறு சேனலில் அப்படி சும்மா அப்படி திருப்பி போட்டேன்னு வைங்களேன், பயங்கர ஆபாசம், பயங்கர ஆபாசம்.
ம்.
இது வந்து நம்ம நாட்டுக்கு நல்லது இல்லை.
ஆமாம், இது வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? கவர்மெண்ட் அரசாங்கம் சேர்ந்து நடவடிக்கை எடுத்தால் தான் இதுக்கு.
அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பாக. இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து உங்களுக்கு அதுக்கு ஒரு லிமிட்டு வைக்கணும்.
என்ன
அளவு இல்லாமல் அளவு இல்லாமல் போயிடுச்சு, அளவுகோல் வைக்கணும்.
சில சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4000க்கு அதிகமான ஆன்லைன் வெப்சைட், ஆபாச வெப்சைட்டுக்கெல்லாம் தடை செஞ்சாங்க. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாலே ஃபுல்லாக கர்ண
இல்லை, இவங்க க்ளோஸ் பண்ண திருப்பி ஓப்பன் ஆகிட்டு தானே இருக்குது, முளைச்சிட்டு தான் இருக்குது.
புதுசு புதுசாக முளைச்சிக்கிட்டே இருக்குது.
இதுக்கு இன்னும் கடுமையாக்கணும் கண்டிப்பாக.
ம். கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
அப்படி எடுத்தால் தான் இதுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்கும்.
சரிக்கா.
இல்லைன்னா நம்ம நாளைக்கு வருங்கால சந்ததிகள் ரொம்ப பாதிக்கப்படும்.
ம். ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டிய வரும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கு அரசாங்கம் தான் தேவையான நடவடிக்கை எடுக்கணும்.
அரசாங்கம் தான் இதுக்கு, மத்திய அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். மாநில அரசு எடுக்க முடியாது.
ம்
மத்திய அரசு தான் தொழில்நுட்ப சம்மந்தப்பட்டது எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ம்.
அதனால் அவங்க மூலமாக தான் இது நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
இல்லை, ஒரு ஆன்லைன் லாட்ரிங்கிறது பார்த்தீங்கன்னா லாட்ரி எல்லாருமே வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பாக
ஒரு சில பேர் தான் அந்த அது அது ரொம்ப அடிக்டடாக தீவிரமாக இருக்கிற ஒரு சில பேர் தான் அந்த லாட்ரி கூட வாங்குவாங்க.
அந்த 3 நம்பர் 4 நம்பர்னு ஓடிட்டு இருக்கு, இப்போ ஓடிட்டு இருக்கு.
ஆ ஆமாம். ஆனால் இந்த மாதிரி ஆன்லைன் ஆபாசம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
அது தெரியாமலே அதில் போய் விழுறாங்க.
இல்லை, இப்போ நான் ஃபோனே கை தவறி வைக்க முடியல.
ம்
செல்ஃபோன் லாக் எனக்கு பர்சனலாக லாக் போட்டு வச்சாதான் உண்டு.
ம்
இன்றைக்கி பசங்களை வந்து எடுத்து பார்த்தது என்ன, நம்ம மரியாதை போச்சு.
ம்
இன்றைக்கி அவ்வளோ ஆபாசம் வருது. நான் கூடிய மட்டும் நான் என்ன சொல்கிறது, செல்ஃபோனை பர்சனல் லாக் போட்டு வச்சிடுறேன்.
ம். இன்னும் இதையும் தாண்டி வீட்டில் இருக்க பெண்களும் ஆண்களும் வந்து இந்த இதில் வந்து தன்னை அறியாமலே போய் விழுந்துருந்தாங்க இல்லையா? அதை பெற்றோர்கள்.
அதில் சில பேர் சில பேர்
பெற்றோர்கள் அதை கவனிக்க தவறுதாங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம். அது நாளைக்கே அவங்களுக்கு ஆபத்தாக வந்து முடியாதா?
கண்டிப்பாக, அதாவது இன்றைக்கி இருக்கிற அவசர காலத்தில் என்னதான் வேலை இருந்தாலும் பையன் என்ன பண்ணுறான், பொண்ணு என்ன பண்ணுறான் ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக. இன்றைக்கி ரேஞ்சுக்கு ஸ்கூலுக்கு போய் நீங்கள் கேட்கணும், பையன் இப்போ ஒழுங்காக வரானா போகிறானா. ரெண்டாவது பையனுடைய பொண்ணும் பையனும் நம்ம வச்சுருந்தோம்னா அவங்களுடைய பர்சனல் கான்டாக்ட் நம்பர் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைக்கி ரொம்ப லெவலில் வேறு லெவலில் போயிட்டு இருக்குது. வெளியில் கொஞ்சம் நம்ம பிள்ளைங்களை விட்டால் கெட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்றைக்கி அந்த ரேஞ்சில் போயிடுச்சு. வெளியே போகிறான்னா அவன் முதல்ல செல்ஃபோன் பார்க்குறானா, டிவி பார்க்குறான்னா என்ன ப்ரோக்ராம் பார்க்குறான், படிக்கிறான்னா என்ன படிக்கிறான், நம்ம ஒன்று ஒன்று கண்குத்தி பாம்பு. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. படிக்க சொல்லிட்டு உட்கார போயிடுவாங்க பெரியவங்க. வந்தோடனே கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லுவோம், முடிஞ்சு போச்சு. இப்போ அப்படி இல்லை. இன்றைக்கி டெக்னாலஜி வளர வர இவன் மொபைலை சுற்றி கையில் வச்சுட்டு இருக்கான், என்ன பார்த்துட்டு இருக்கான்னு தெரியலையே. பையனை கேட்கணுமா வேண்டாமா, என்னடா பார்க்குறேன்னு கேட்குறது கிடையாது. ஸ்கூல் போகிறானா பார்க்குறது கிடையாது. அது ரொம்ப ரேர். சில சில அப்பாக்கள் தான் கொண்டு போய் விடுறாங்க, சில அப்பாக்கள் போய் கூட்டிகிட்டு வராங்க பசங்களை ஸ்கூலெலாம். நீங்கள் ஒரு நாள் அவனை வாட்ச் பண்ணணும் போய், அவன் பள்ளிக்கூடம் தான் போகிறானா, யார் கூட பேசுகிறான், என்ன ஏது, உங்களோட பேரண்ட்ஸ் கையில் தாங்க இருக்குது.
ம்
அன்றைக்கி இருக்கிறது வேறு, அன்றைக்கி எங்கள் காலம் வேறு. இன்றைக்கி வந்து யாரையும் எந்த விஷயத்தையும் நம்ப முடியல.
ம்
சாயங்காலம் ஒரு பையன் 5 மணிக்கு ஸ்கூல் விட்டு வரான் அப்படின்னா, அப்போல்லாம் நாங்கள்லாம் ஸ்கூல் விட்டு உடனே நேராக வீட்டுக்கு தான் வருவோம். இப்போ எத்தனை மணிக்கு ஸ்கூல் விடுது, இவன் டியூஷன் போகிறானா போகலையான்னு தெரியாது.
ஆமாம்.
ஆனால் அவன் இஷ்டத்துக்கு தான் வரான்.
ஆனால் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்கு ஒரு கேட்டு ஏன் போடுறோம் அப்படின்னா, வெளிலேருந்து ஒரு ஆபத்து உள்ளே வந்துடக்கூடாது, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்னு.
பாதுகாப்பு
ஆனால் இதையெல்லாம் தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளேயே கதவை அடைச்சிட்டு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து நம்மளை சூழ்ந்திருக்குங்கிறது மக்களும் அந்த பேரண்ட்ஸும் உணர்றது இல்லை இல்லையா?
கண்டிப்பாக
அந்த மிகப்பெரிய ஆபத்துங்கிறது ஒரு மொபைல், ஒரு கையடக்க மொபைல். அது நல்லதும் பண்ணுது, 90% கெடுதலாக தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை வந்து பெற்றோர்கள் உணர்ந்து தன்னோட குழந்தைகளை வந்து கவனமாக பாதுகாத்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் ஃபியூச்சரில் ஒரு நல்லபடியாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அது தராதரம் இல்லாமல் கெட்டு சீரழியக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் அதே தான் சொல்கிறது. அவன் ஃபோனு முதல்ல அவனுக்கு தேவையா ஃபோனு வேணும், சாதா ஃபோன் வாங்கி கொடு, பேச தானே போகிற.
ம் ம்
அப்புறம் உனக்கு டச் மொபைல் வாங்கி கொடுத்தா தான் உனக்கு தப்பு பண்ணுறான். சின்ன வயசுலேயே வாங்கி கொடுக்காதீங்க, அதுக்குன்னு ஒரு ஏஜ்.
ம் ம்
மொபைல் அவசியம் இல்லைன்னு மறுக்கலை. ஒரு தகவல் சொல்கிறதுக்கோ ஸ்கூல்லேருந்து வரணும் போகணும் அப்படின்னு பேச வேணாம்னு சொல்லலை. அவனுக்கு கொண்டு போய் 40,000 ரூபாய்க்கு டச் மொபைல் வாங்கி கையில் கொடுத்துட்ற. அப்புறம் பழையான படம் பார்க்காம என்ன படம் பார்ப்பான்?
ம்
தகுதிக்கு ஏற்ப நம்ம தகுதிக்கு என்ன லெவலோ அதுக்கேற்றபடி நம்ம குழந்தைகளை வளர்த்தோம் அப்படின்னாலே கண்காணிப்பு மெயினாக வேணும்.
ஓகே ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன மாதிரியான கட்டத்தை நோக்கி போகுது, கவர்மெண்ட் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதுதான் மெயின். கண்டிப்பாக ஐயா.